அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பொருள் செயல் வகை. உரு பொருளும் ஒல்கு பொருளும் தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். இறை சார்ந்த பொருளும் சுங்க பொருளும் நஷ்ட ஈடு கொடுக்கும் பொருளும் நாட்டை ஆளும் அரசனுக்கு வருவாய் தரும் பொருளாகும். பற்றற்று பண்போடு பரிவோடு இறை அருள் உணர்வோடு செய்யும் தர்மத்தால் அனைவருக்கும் பலன் தரும் என்ற ஆறுமுக பெருமானே, நமது தீமைகளை சுட்டு பொசுக்கும் ஆற்றல் கொண்ட ஆயுதத்தை நமக்கு சுட்டிக்காட்டி நம்மை காக்கும் சக்தியை நம்மிடமே வளர்த்த மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். சக்தி கொண்ட வேலாயுதத்தை தர்மம் என்ற ஆயுதமாக்கி தந்துள்ளார். மிக கூர்மையான ஆயுதம் கையாளுவதில் மிக மிக கவனம் தேவை. இதை உபயோகப்படுத்தினால் பல பிறவிகளினால் தொடர்ந்து வந்த தீமைகள் என்ற பாவத்தை பொடி பொடியாக்க முடியும். தர்மத்தில் மிக முக்கியமானது அன்னதானம். இதை தயாரிக்கும் போதும் தயாரிக்கும் இடங்களிலும் தெய்வீக சிந்தனை மேலோங்க வேண்டும். அன்னதானம் தரக்கூடிய இடத்திலும் இத்தகைய இறை அருளை நாம் சேர்க்க வேண்டும். வீண் ஆரவார பேச்சுக்கும் இடம் தராது, கேளிகைகளுக்கு மனதை மயக்க செய்யாது, உலக சம்பந்தமான விஷயங்களை பேசாது, முக்கியமாக ஒருவரை ஒருவர் குறை சொல்லாது தயாரிக்கவும் உணவு வழங்கவும் வேண்டும். ஞானிகள் திருநாமத்தை உச்சரித்து கொண்டு முருகா முருகா என்று கூறிக்கொண்டு அன்னதான சேவைகளை மேற்கொள்ளும் போது அந்த தர்மத்தால் வருகின்ற மறைமுக தீமைகளை இறை ஆற்றல் பொசுக்கிவிடும். இல்லை என்றால் மன சஞ்சலமும் மன உளைச்சலும் சோர்வும் சலிப்பும் வெறுப்பும் உண்டாகிவிடும். அன்னதானம் செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, இல்லறத்திலோ நிறுவனங்களிலோ நித்தமும் உணவு சமைப்பவர்களுக்கும் இது பொருந்தும். பற்றற்று பண்போடு பரிவோடு இறையருள் உணர்வோடு செய்யும் தர்மத்தால் அனைவருக்கும் பலன் தரும். முருகப்பெருமானின் அருட்பிரசாதம் தெய்வீக மனம் வீசும். நமது மனமும் அருள்மனம் வீச வேண்டும். நல்ல உணர்வுகள் நல்ல உணவாக மாறும்போது நன்மையே அங்கு விளையும். சைவத்துக்கு தலைவன், ஞானிகளின் வம்சத்துக்கே அவரே தலைவன். வேலும் மயிலும் சேவலும் துணை. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.